ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். வாசிக்க கேட்போம். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதான ஒன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் என்றெண்ணப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்றெண்ணப்படுவான். அல்லேலூயா. உலகத்திலும் சரி, சபையிலும் சரி, போதகருக்குள்ளும் சரி, யார் பெரியவன் என்கிறதான ஒரு கேள்வி, ஒரு போட்டி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இவ்வளவு ஏன், ஆண்டவருடைய சீசர்களுக்குள்ளும் இந்த போட்டி இருந்தது. ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்ளுகிறார். செபதேயுவின் குமாரர் 2 பேர் ஆண்டவரிடத்தில் வந்து அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? நாங்கள் மகிமையில் ஒருவன் உம்முடைய வலது வாரிசத்திலும் ஒருவன் உம்முடைய இடது வாரிசத்திலும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பிரியம். இதை பார்த்த மற்றவர்கள் அவர்கள் பொறாமை கொள்ளுகிறார்கள். எனவே யார் பெரியவன், யார் பெரியவராய் இருக்கிறான் என்பதுதான் அங்கே ஒரு முக்கியமான காரியமாய் இருந்தது. எனவே ஆண்டவர் இங்கே அவர்களை அங்கே கடிந்து கொள்வதோடு இந்த வேத வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதான ஒன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் என்று எண்ணப்படுவான் என்று சொல்லியிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், கற்பனைகள் நியாயப்பிரமாணத்தில் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். சின்ன எழுத்து கூட நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற கற்பனையில் இருக்கிற ஒரு சிறு எழுத்து கூட ஒழிந்து போவது அவருடைய சித்தமல்ல, மாறாக எல்லாவற்றையும் நிறைவேற்றும்படி அவர் வந்தார். எனவே சிறிதான ஒன்றையாகிலும் மீறி சிறிதான ஒன்றாகலும் அவர்கள் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் சிறியவர்களாயிருப்பார்கள். இவர்கள் கற்பனையை மீறினது மாத்திரம் இல்லாமல் அந்த மீறுதலை அடுத்தவர்களுக்கும் போதிக்கிறபடினாலே அது ஆண்டவர் அங்கே அதை கடிந்து கொள்ளுகிறார். கற்பனையில் சிறிய கற்பனை பெரிய கற்பனை என்றெல்லாம் கிடையாது. ஏன் ஆண்டவர் அப்படி குறிப்பிடுகிறார் என்றால், எல்லா கற்பனைகளும் அதற்கு சமமான வேல்யூ அதற்கு இருக்குது என்பதற்காகவே அப்படி குறிப்பிடுகிறார். இப்போ உதாரணத்துக்கு களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக என்று கட்டளைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ விபச்சாரம் செய்யலை, கொலை செய்யலை, ஆனால் களவு செய்திருக்கிறேன் என்றால் அந்த அவர் கை கொள்ளும் அந்த கற்பனை வீணானது. எனவே அவர் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. இவ்விதமான கற்பனைகள் எல்லாவற்றையும் கை கொண்டு நடக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதே அதிகாரத்தில் 39ஆம் வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அங்கே ஒரு கன்னத்தில் ஒருவனை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான அர்த்தத்தை பலரும் பலவிதமான முறையில் பிரசங்கிக்கிறார்கள். வலது கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி கொடு என்று சொல்வது தீமைக்கு எதிர்த்து நிற்காதே என்ற அந்த சொல்லுக்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டுள்ளது. முந்தின பகுதியை வாசிக்காமல் பிந்தின பகுதியை மட்டும் வாசித்துவிட்டு சிலர் வலது கன்னத்தில் அறைந்தால் இடது கன்னத்தை திருப்பி காட்டு என்று சொல்லியிருக்கிறது. இடது கன்னத்திலும் அறைந்துவிட்டால் அதற்கு மேல் ஒன்றும் சொல்லப்படவில்லை, எனவே திருப்பி அடிக்கலாம் என்பது போல சிலர் பேசுகிறார்கள். அதை அவ்விதமான பொருளை தவறு என்று குறிப்பிடுவதைத்தான் இங்கே ஆண்டவர் சிறிய கற்பனை பெரிய கற்பனை என்று சொல்லுகிறார். இப்போ இடது கன்னத்திலே அரைஞ்சிட்டா திருப்பி அடிக்கலாம் என்று பொருள் புரிந்து கொள்ளுகிற ஒருவர் அதையே பிறருக்கும் போதித்து அவர்களை அவ்விதமாக நடத்தினார் என்று சொன்னால், அவர்களுடைய அந்த போதனை கேட்கிறவர்களை தீய வழியில் நடத்துகிறது. எனவே அப்படிப்பட்ட போதனையிலிருந்து விலகி நல்ல போதனைகளை செய்வதற்காகவே ஆண்டவர் இங்கே அப்படி குறிப்பிடுகிறார். எனவே வசனம் என்ன சொல்லுகிறதோ அவ்விதமாக நாம் நடந்து அதையே பிறருக்கு நாம் போதிப்போம் என்று சொன்னால், அப்பொழுது நாம் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்று எண்ணப்படுவோம். அப்படி இல்லாமல் தான் செய்யாமல் மற்றவர்களையும் செய்ய விடாமல் இருப்பது தவறான ஒரு காரியம் என்பதை ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறார். தானும் செய்து அவ்விதமாக பிறருக்கும் போதித்தால் அப்படி போதிக்கக்கூடியவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பெரியவராக இருப்பார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறோம். அல்லேலூயா. எனவே வசனத்தின்படியே நடந்து அவ்விதமாக நாம் போதிப்போம் என்று சொன்னால் ஆண்டவருடைய நாமம் மெய்யாகவே மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமென்.